வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பார்த்திங்கன்னா பூசணி. இந்த பூசணியில் வந்து செம்பேனோட பரவலை நம்ம பார்க்க போகிறோம். பின்னாடி ஃபுல்லாக அந்த பொட்டு பொட்டாக சின்ன சின்னதாக தெரியுது இல்லையா, அது ஃபுல்லாகவே செம்பேன் தான். பேன் அந்த செம்பேன் வந்தால் இப்போ மேலே அப்படியே பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சி உறிஞ்சி வெள்ளை வெள்ளையாக ஆகிடும். டாட்டாடாக தெரியுதுல்ல, அதெல்லாம் செம்பேன் பாதிப்பு. அதுக்கு அடுத்து நம்ம கண்டுக்காம விட்டோம்னா இந்த மாதிரி காய ஆரம்பிச்சிடும் மஞ்சளாகி. இதுதான் செம்பேன் பாதிப்பு, பாதிக்கப்பட்ட செடி. இங்கே பாருங்க, இன்னும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். வேறு இந்த செடியில் பாருங்கள், நல்லா தெரியும். சேம் அந்த மாதிரி மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்குங்களா, பின்னாடி தான் அதனுடைய பரவல் இருக்கும். சும்மா சின்ன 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 சின்னதாக எடுத்து நீங்கள் செல்லுலேயோ இல்லை வெள்ளத்தள்ளியோ கொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செம்பேன் அதிகமாக தெரியும்.
சரி, ஓகே. இந்த செம்பேன் பொருளை என்னென்ன மருந்து தெளிப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிறிஸ்டலில் பார்த்தீங்கன்னா இந்த அபாசின், பேயரில் ஒபேரான், சிஞ்சண்டால் வந்து பிளாரிங்கு, சிமோடிஸ் இது போன்ற மருந்துகளை பயன்படுத்தும் மூலம் இந்த செம்பேன்களை கட்டுப்படுத்தலாம். ரொம்ப ஆரம்ப நிலைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அபாசின், அதாவது அக்ரோமிக் கெமிக்கலு, அதே போல் இந்த பிளாரிங்கு இதமாரி பயன்படுத்தலாம். ரொம்ப தீவிர நிலை இருக்குள்ள நீங்கள் ஒபேரான் ப்ளஸ் சிமோடிஸ் போய்க்கலாம். அதுவும் குறிப்பாக சிமோடிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பேனு, வெள்ளைப்பேனு, சாறு உறிஞ்சி பூச்சிகள் எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய ஒரு மருந்து நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மருந்துகளை வாங்கி பயன்படுத்தினாவே நீங்கள் வந்து ஈஸியாக கட்டுப்படுத்திட்டு போயிடலாம். நன்றி, வணக்கம்.